வணக்கம். இப்போது எக் தசாம்சம் Part-2. இதில் அதாவது நாம் லாபத்தை எதிர்பார்க்கிறோம், அதாவது எதில் கெயின் என்று. இதற்கு அவர்கள் என்ன சொல்வார்கள்? தனக்காரகன் குரு D11 எங்கே இருக்கிறான், அடுத்து ராசி சார்ட்டில் இரண்டாம் அதிபதி D11 எங்கே இருக்கின்றான் என்று பார்க்க வேண்டும். அது இருக்கும் நிலை, அது நின்ற நட்சத்திராதிபதி. ஏனெனில் கிரகம் நின்ற நட்சத்திரம் 60% பலன் தரும். ஸோ கவனமாக பார்த்தால் நம் வாழ்க்கையில் எந்த டைரக்ஷனை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம் என்று தெரியும். அதுவும் அட்டால் அது மட்டுமல்லாமல் 11ஆம் இடம் எண்ணம் என்று குறிப்பிட்டு இருக்கிறேன். நம் எண்ணம் எப்படி இருக்கிறதோ வாழ்க்கையின் குறிக்கோளை நாம் அடைவதற்கு செவ்வாய் 7இல் ராசி சார்ட்டில் இது வெளியில் செல்வதை குறிக்கும். இது 8ஆம் வீடான குருவின் நட்சத்திரமாக அமைந்து விடுகின்றது. அந்த குரு D11 12ஆம் ராசியில் உள்ளது. ஆக வெளிநாடு செல்வ உறுதி குருவும் செய்து விடுகின்றது. விதி 8ஆம் இடம் செவ்வாய் உத்தரவாதம் தருகின்றது. 7ஆம் இடத்தில் ராசியில் இருந்தால் வெளிநாடு போவதாக அந்த கிரகம் நின்ற நட்சத்திராதிபதி ஒத்துழைக்கும் போது அந்த நிகழ்வு நிகழ்கின்றது. அதேவேளை 8 12 தொடர்பு அந்த வெளிநாட்டை அனுப்புகின்றது. அதே வேளை சிரமத்தையும் தந்து விடுகின்றது அங்கு. இதன் இணைவை தரும் நாம் எப்போதுமே ஒரு தக்க வைத்து கொள்ள படாத பாடு இந்த D11 சார்ட்டில் ரிஸ்க், ஸ்ட்ரெஸ், அப்படி அதனுடன் கூடிய செல்வம் வேதனை வியாதியுடன் D11 சார்ட்டில் உள்ள இரண்டாம் அதிபதியின் நிலை, 9ஆம் அதிபதியின் நிலை, 11ஆம் அதிபதியின் நிலை, இதை நன்கு நிதானமாக யோசனை செய்து மிகவும் பொறுமையாக பலனை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு நாம் எந்த டைரக்ஷனில் போகின்றோம் என்பதை அது காட்டிவிடும். அதாவது இந்த குரு 1972 அநேக தூதரகங்களில் இருந்து பல நாட்டு புத்தகங்களை வரவழைத்து அந்த நாடுகளை பற்றிய ஒரு கலாச்சாரம், பொருளாதாரம் பற்றிய ஒரு அறிவை தந்தது. இதற்கு அவரது ஆசிரியர் குருவே, பள்ளி ஆசிரியரே அவருக்கு உதவினார். ஆக ஒரு நல்லதொரு குருவையும் அவர் தந்தது. இந்த ராசி சார்ட்டில் உள்ள தனுசு 4ஆம் அதிபதிக்கு, அதாவது சூரியன் இங்கே D11 கடகத்தில் உள்ளது. அதாவது சஷ்டாங்க நிலை ஜாதகத்தில் உள்ளது தனுசு, அதற்கு 8இல் D11. ஆக உங்களுக்கு இந்த 4ஆம் இடம் சொத்தை குறிக்கும். ஆக இந்த சொத்தை பெறுவதில் சில சிக்கலை உண்டு பண்ணி பெறாமலே விட்டுவிட்டது. ஆக நீங்கள் சார்ட்டை எப்படி பார்க்க வேண்டும் என்று இப்பொழுது சொல்கிறேன். அடுத்தது 7ஆம் அதிபதி D11 சார்ட்டில் 2 12 என்ற நிலை, அதாவது செவ்வாய் ராசி சார்ட்டில் 7 D11 துலாத்திலாக 2 12 என்ற நிலை. நீங்கள் எந்த தசாபுத்தியுமே 2 12 6 8 இப்படி வரும்போது அது சஷ்டாங்கச நிலை, இது விரய நிலை. ஆக உங்களுக்கு நல்ல பலனை அனுபவிப்பதில் தடையை ஏற்படுத்தி அதனை விட்டு விலகச் செய்துவிடும். அதே மாதிரி தான் இவருக்கும் நடந்தது. இன்டர்வியூ சக்சஸ், ஆனால் வேலை கிடப்பது 2 வருடம் கழித்து. அங்கே இருந்து அதிக நாளும் இருக்க முடியவில்லை. ஸோ ரிஸ்க் எடுத்து தான் ஒன்றொன்றுமே, அதாவது பல தடவை முயன்று அதை அடையக்கூடிய சூழலை உண்டு பண்ணிவிட்டது. அடுத்தது அந்த இதற்கு காரணம், டிலேவுக்கு காரணம் D11இல் 10, அதை சனி 8இல் இருப்பது. டிலே டிலே டிலே, மந்தக்காரகன் மந்த வேலையை மனதிற்கு கொடுத்து விட்டான், அவ்வளவுதான். அடுத்தது இந்த இவருக்கு லாபம் என்பது விபரீத யோகம் என்று சொல்வார்கள். செவ்வாய் விபரீத ராஜயோகம் என்று. அதன் போல் D11இல் செவ்வாய் 8இல், சுக்கிரன் வீட்டில், சுக்கிரன் 6இல், D11இல். ஸோ தனம் என்பது 6 8 தொடர்பு. ஆக திடீர் தனயோகம் தான தவிர நிலையானது அல்ல. அதாவது இவர் வீடு என்று பார்க்கும் பொழுது, அதாவது D11இல் சந்திரன் 5ஆம் அதிபதி, D11இல் சந்திரன் 5ஆம் அதிபதி 10இல், 5 10 என்பது வெளியே செல்வதை குறிக்கும். அதனால தான் இவரது எண்ணமானது சந்திர திசையில் வெளிநாடு போவதற்கு முயற்சி செய்தது. பலமுறை பாம்பே சென்று ஃபெயிலியூரில் தான் முடிந்தது. காரணம் சனி. அதாவது அவர்கள் இன்டர்வியூக்கு வர சொல்கிறார்கள், போனால் இன்னும் 2 நாள் கழித்து வாருங்கள், எப்படி செய்கிறது பாருங்கள், கை கேட்டது வாய் கேட்டவில்லை, அந்த மாதிரி நிலையை. அதான் 6இல் புதன், 6இல் சுக்கிரன், சுக்கிரன் D11இல் 6இல், முன்பே சொல்லியிருக்கின்றேன் இந்த சுக்கிரன் சார்ட்டில், அதை இது செய்துவிட்டது. அடுத்தது இவருக்கு இந்த புதனாகப்பட்டது லக்னத்தில் இருக்கின்றது D11இல், சந்திரன் 10இல் இருக்கின்றது. சந்திரனுக்கு 10இல் கன்னி புதன் வீடு, 4இல் புதனே இருக்கின்றது மீனத்தில், 7 புதன் வீடு மிதுனம். ஆக இவரது மனம் புதனால் ஆட்டுவிக்கப்படுகின்றது. புதன் கேது நட்சத்திரம் ஆதலால் ஜோதிடத்தில் ஒரு நாட்டத்தை தந்து விடுகின்றது, கணிதத்தில் சில தேர்ச்சியை கொடுத்து விடுகின்றது. ஆக இந்த புதன் படிப்பு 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 என்ப புத்தகப்புழுவாக ஆக்கிவிட்டது. புதன் மூச்சுக்கு காரணம், 4ஆம் இடம் நுரையீரலுக்கு காரணம். ஆக இருவரும் சேர்ந்து படிப்பு என்ற மூச்சையை இவரை சுவாசிக்க வைத்தது. அடுத்தது புதன் ஒரு நல்ல கிரகம் அமைந்ததனால், ஆனால் 8இல் இருந்ததனால் கண்டினியூட்டி கட்டாகும், அவ்வளோதான். 8ஆம் இடம் என்பது தடையை உண்டு பண்ணும். நாம் தான் ரிஸ்க் எடுத்து அதை தொடர்ச்சிக்கு கொண்டு தொடர்நிலைக்கு கொண்டு போக வேண்டும். இதுதான் நம் இயல்பு. கிரகத்திற்கும் நமக்கும் உள்ள ஒரு வேறுபாடு.
ஆக உங்களுக்கு இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். சந்திரன் என்பது சொத்துக்கு அதிபதி. அவருக்கு எட்டில் சனி, எந்த பாவத்திற்கு எட்டில் சனி நிற்கிறதோ அந்த பாவத்தை அது நசுப்பித்து விடும். அதைத்தான் அது செய்தது. சொத்து இல்லாமல் போவதற்கும் வழிகாட்டியாக இருந்தது. D1 புதன் லக்னத்தில், 4ஆம் இடம் புதன் வீடு, 7ஆம் வீடு புதன் வீடு, 10ஆம் வீடு புதன் வீடு. ஆக இந்த புதனின் தாக்கம் 10 தொழிலில் இருந்தது. கேது இதற்கு நட்சத்திரமாக அமைந்ததால் சித்திரத்தில் அவர் இணைந்தார். அடுத்தது 7ஆம் வீடு புதன், அவர் துணைவர் புதன் நட்சத்திரத்தில் அமைந்தது. அடுத்தது 4ஆம் இடம் புதனாக இருந்தால் வித்யாகாரகன் என்பார்களே, அதில் அவர் மனது சென்றது அதிக. உபயராசி என்னும் போதே சரராசி 5 என்றால் ஸ்திரராசி 10, உபயம் என்றால் 15. ஆக அதிகமான ஒரு நிலைப்பாடு படிப்பில் தந்தது. ஆக இது வீடு என்று பார்க்கும் பொழுது பார்ப்போம். குரு செவ்வாய் நட்சத்திரம். ஆக உங்களுக்கு இந்த குரு ஒரு இந்த 4ஆம் இடம் என்பது புதன் உபயராசியில் இருக்கின்றது. 4ஆம் அதிபதி உபயராசி. ஆக பைபாஸ், புதன் நாடியில் நிலத்தை குறிக்கும். ஆக இவருக்கு பைபாஸில் ஒரு இடம் அமைத்து கொடுத்தது அவர் மனைவி வழியாக. ஆக என்ன ஆகிவின்றது, அது புதனுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது அது ஒரு கல்வி நிறுவனம் ஏதோ ஒன்று இருக்கின்றது, அதன் அருகில் இவர் வீடு இருக்கின்றது என்று அர்த்தம் நாடியில் குறிப்பார்கள். டோபாகிராஃபிக் டீட்டெயில் என்று சொல்லுகின்றேன். புவி அமைப்பு மேலேருந்து பார்த்தால் தெரியுமே அது. அவர்கள் குறிக்கும்போது இந்த தெருவில் பிள்ளையார் கோயில் இருக்கும், விநாயகர் கோயில் இருக்கும், அங்கே ஒரு பள்ளி இருக்கும் என்று. ஆக குரு சுக்கிரனின் நட்சத்திரம் இன்ஜினியரிங்கை குறிக்கும். ஆக தொழிற்கல்வி உள்ள ஒரு நிலையம் அவர் வீட்டுக்கு அருகில் இருந்தது என்பதை இந்த புதன் சுட்டிக்காட்டி விட்டதா? இது செவ்வாய்க்கு நட்சத்திரமாக இருந்து இந்த செவ்வாய் குருவுக்கு நட்சத்திரமாக அமைந்து, ஆக இதன் இணைவுகள் அந்த மாதிரி ஒரு இடத்தையும் காட்டிவிட்டது. ஆக இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். அதாவது இவருக்கு புத்திரக்காரகன் புதன். இந்த புதன் உபயராசியில் இருப்பதால் இவரது குழந்தைகளுடன் அவர் இணைந்து வசிக்க முடியவில்லை. உபயராசி 200 கிலோமீட்டருக்கு மேல். ஆக இவரது குழந்தைகள் இவரை விட்டு 200 கிலோமீட்டர் தள்ளித்தான் ஒரு வசிக்க வேண்டும் என்ற சூழ்நிலை இந்த புதன் தந்துவிட்டதா? அடுத்தது இதை வைத்து 4ஆம் இடம் புதன். நாடிமுறைப்படி புதன் தாயை குறிக்கும். தாயின் பெயர் புதன் சம்பந்தப்பட்டது, பெருமாள் சம்பந்தப்பட்டது, யசோதை. அடுத்தது 8ஆம் இடம் செவ்வாய் முருகனை குறிக்கும், தகப்பனார் பெயர் ஆறுமுகம் என்று ஆகிவிட்டது. ஆக D11 உன் மனது யாரால் உருவாக்கப்பட்டதோ, நீ யாரால் உருவாக்கப்பட்டயோ அவர்களையும் அது குறியிட்டு காட்டிவிடுகின்றது. ஈவன் நமது ரிலேஷன் யார் யார் இருக்கிறார்களோ அவ்வளவையும் இந்த D11 நாம் எடுத்து விடலாம் பெயர், அவ்வளவு எளிது. ஆக இன்னும் ஒன்றும் கவனிக்க வேண்டும். அதில் 11ஆம் இடம் சந்திரனை 11ஆம் இடம் D11இல் சனி வீடு. ஆக சனி நண்பர்களை குறிக்கின்றது. இவர் தொழில் சகிதத்தில் நிறைய நண்பர்களை அவர் பெற அது ஒரு வழிவகுத்தது. ஆக உங்களுக்கு இந்த 11ஆம் இடம் அதிக மகத்துவம் வாய்ந்தது. 12ஆம் இடம் வியாபாரம் குறிக்கும். அது 12ஆம் இடத்தில் குரு இருப்பதால் அவருக்கு சில ஆன்மீக பொருள்களை தயாரித்து விற்கும் சூழலை அது ஏற்படுத்திவிட்டது. அடுத்தது 11ஆம் இடம் என்பது 12ஆம் இடத்திற்கு 11வது இடம், 11ஆம் இடத்திற்கு இரண்டாவதாக 12வது இடம். இவர் எண்ணம் அந்த வியாபாரத்தை எண்ணுவதற்கு அது 12ஆம் இடமாக அமைந்தது சனியே. அதே மாதிரி இந்த 11 12ற்கு தொடர்பு இருக்கும் பொழுது அதிக லாபத்தை பெற இயலாது. அது ஒரு ஜோதிட வல்லுநர்கள் கருத்து. ஆக 12ஆம் இடம் 11ஆம் இடம் விரயமாகணும். அதாவது 12க்கு 11 விரயஸ்தானம். அந்த எண்ணம் விரயம் ஆகணும் என்றால் இன்னொரு எண்ணம் வந்துதானே ஆகணும். ஆக எண்ணம் அதிகமாக ஆக ஆக யோசனை அதிகமாகின்றது, யுக்தி அதிகமாகின்றது. அது வளர வளர இந்த 12ஆம் இடத்தை செம்மைப்படுத்தி விடுகின்றது. இதனை செய், இதனை செய்யாத, இப்படி போனால் நன்றாக இருக்கும், இந்த வழி என்று வழியை காட்டுகின்றது. ஆக அது அவர்கள் சொல்வார்கள் சுபவிரயம் என்று. சுபவிரயம் என்றால் இதில் எண்ணத்தில் வரும்போது நல்ல எண்ணங்களை தந்து விடுகின்றது, அவ்வளவுதான், குளறுபாடு இல்லாமல். அதனுடன் ராகு கேது மற்ற கிரகங்கள் சம்பந்தப்பட்டால் உங்களை குழப்பி விட்டுவிடும். குழப்பத்திற்கு அதிபதியாகி விடுவீர்கள். ஆக அது நமக்கு இந்த 11ஆம் இடம் நமக்கு வியாபாரத்தில் ஈடுபடுவதற்கு ஒரு வழிவகை செய்கின்றது. அதனால் அதை நாம் விரய இடம் என்று சொல்ல முடியாது. 12க்கு விரயம் என்று. அதற்கு இந்த மூலதனமான மூளை தானே. அப்போ அந்த மூளையை செம்மைப்படுத்துவது இந்த 11ஆம் இடம்தானே. ஆக இந்த மூளை அதிகமாக சிந்திக்கும் போதுதான் அந்த நிகழ்வு நடைபெறுகின்றது, அதற்கு ஆதாரமாக அமைகின்றது. இவற்றை மாற்றுவது யார்? சிந்தனையை மாற்றுவது யுரேனஸ் என்று உங்களுக்கு தெரியும், புளூட்டோ என்று தெரியும். 7 கிரகங்களும் உள்ளே சுற்றும் போது இவை மூவரும் அவுட்டர் ரவுண்டு அவுட்டர் ரிங்கில் சுற்றுவார்கள். இவர்களால் ஏற்படும் தாக்கம்தான் ஒருவருக்கு அமைகின்றது. அதனால்தான் அவர் மனம் மாறுகின்றது. அவர்களுக்கு புதிய யுக்தி, புதிய ஐடியாக்கள் இப்படி அள்ளி அள்ளி வாரி வழங்கி விடுகின்றன அவைகள்.
ஜாதகத்தில் யுரேனஸுக்கு திரிகோணத்தில் சந்திரன் வரும்பொழுது அவர்கள் சாதகமான முடிவை எடுப்பார்கள் என்று. அதாவது யுரேனஸை சுற்றி சந்திரன் வரும்பொழுது அது மாதத்திற்கு எப்படியும் ஒரு தடவையாவது நேருக்கு நேர் பார்க்க நேரும். அப்போ அந்த ஒரு நாள் ஒரு புனிதமான நாளாக நல்ல முடிவை எடுக்கும் நாட்களாக அமையும். அடுத்தது அதற்காக 5, 9 ஆக 3 நாட்கள் மாதத்தில் நல்லதொரு முடிவு நாம் எடுக்க அந்த யுரேனஸும் இவர்களும் ஒத்துழைப்பார்கள். அடுத்தது அது 6, 8, 12 வரும்பொழுது நமக்கு சில குழப்பங்களை தந்து விடுகின்றது. இதையத்தான் நான் சொல்லியிருக்கின்றேன், நவரசமும் நவக்கிரகங்களும் என்று. எதனுடன் இந்த யுரேனஸோ புளூட்டோவோ சேருகின்றதோ அதனை அது மாற்றிவிடும். உதாரணமாக தொழில் கிரகத்துடன் இருந்தால் தொழில் பல யுக்திகளை புகுத்தச் செய்யும். படிப்பு என்று வரும்போது யாரும் கல்லாத நூதன கல்வி கற்ற வைக்கும். ஒரு வீடு என்று டிசைன் பண்ணும்போது ஒரு பலவிதமான டிசைன்கள் பொருந்திய ஒரு வினோதமான நல்ல அமைப்பை கொடுத்துவிடும். சூரியன் புளூட்டோ இருந்தால் அவர்கள் மூளையில் எண்ணங்கள் உதித்து கொண்டே இருக்கும். நீங்கள் பார்த்திருப்பீர்கள் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி ஐன்ஸ்டீன். இந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி அவர் நாம் என்ன சொல்கிறோம், ரிலேட்டிவிட்டின்னா சுக்கிரன் என்கிறோம், தியரி என்கிறோம். இந்த சேம் பிரின்சிபலை அதில் கொண்டு போய் போட்டிங்கன்னா சுக்கிரனை வச்சு அழகாக உங்களுக்கு அவர் ஏன் அந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி கண்டுபிடித்தார் என்றே தெரிந்துவிடும். அதாவது நமது மனம் இந்த கிரகங்களை கரெக்டாக நீங்கள் கையால் கற்றுக்கொண்டால் எல்லா ஜாதகத்திலும் இவர் ஏன் இப்படி இவர் மனம் எண்ணுகின்றது என்பதை நீங்கள் காண முடியும். ஆக நமது மனம் மனோவேகம் இருக்கின்றதே, மனோகாரகனின் வேகம், அது மனோவேகமோ வாயு வேகமோ என்று சொல்வார்கள். அதை விட செலிரான ஸ்பீடை தாண்டிவிடும் ஐன்ஸ்டீன் தியரிப்படி. இருக்கிறதே ஒளியின் வேகத்தை செலிரானை வைத்து தான் கணக்கிடுவார்கள். அதனையும் மிஞ்சும். நீ நினைத்தால் ஒரு அடுத்த க்ஷணமே விதின்ய ஜிஃபி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். கண்ணிமைக்கும் நேரத்திற்கு முன்னே அமெரிக்காவில் இருக்கின்றாய். கண்ணிமைக்கும் நேரத்திற்கு நீ கடத்தெருவில் இருக்கின்றாய். பெரிய குரூஸில் நீங்கள் பயணம் செய்கின்றாய். ஒரு கற்பனை உலகை உனக்கு அமைத்து தருவதே இந்த 11ஆம் இடம். இந்த சந்திரன் மனோகாரகன் அதில் வலுவாக அமைந்து விட்டால் உங்களுக்கு நீங்கள் அந்த கற்பனை குதிரையை தட்டிவிட்ட மாத்திரத்தில் அது பறந்து செல்லும். ஆக சந்திரனுக்கு திரிகோணத்தில் இந்த சுக்கிரன் சிம்மத்தில் அமையும் போது வானளாவிய கற்பனைகளுக்கு ஒரு இடத்தை கொடுத்து விடுகின்றது. நாம் இன்னும் இதனுடன் இணைத்து யுரேனஸ் புளூட்டோ என்று பார்த்தால் அது கதை போய்கொண்டே இருக்கும்.
ஆக நீங்கள் இந்த D11 சார்ட்டை நன்கு பொறுமையாக பல தடவை கவனம் செலுத்தி அழகாக நீங்கள் அதை பலன் அறிய முற்பட்டால் நீங்கள் மற்ற சார்ட்டை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் உன் மனதுதான் மற்றவைகளை நிலைநிறுத்துகிறது. ஆக நீங்கள் மற்ற கிரகங்களுடன் இணைந்து செல்ல வேண்டும் என்றால் இந்த 11ஐ நன்கு படியுங்கள். சந்திரன் ஒரு அப்பாவி, அதற்கு ஒன்றும் தெரியாது, அது சும்மாவே தான் இருக்கின்றது. மற்ற 8 கிரகங்கள், 8 என்றாலே உங்களுக்கு தெரியும் வேதனைக்குரியது. அந்த 8 இவரை போட்டு பிழியும் பொழுது இவர் மல்லாடி போகிறார், ஒன்றும் முடியவில்லை, திணறுகிறார். பல உணர்ச்சிகளுக்கு, அதான் நவரசத்திற்கும் கோபம், தாபம், வேகம் வந்து கொண்டே இருக்கின்றது. இதற் போதாது என்று மேலை நாட்டர்கள் இன்னும் 2 சேர்த்தார்கள், 10ஓடு 11, அத்தோடு இது ஒன்று என்று. அந்த 10 யார் என்று பார்த்தால் அந்த மற்ற கிரகங்கள் தான். அது யுரேனஸ் 2 சேர்ந்து போயிடுதா, இவங்களும் மற்ற சந்திரனை தவிர்த்து அவங்க 8, 8 2 10, இவரோட சேர்த்து 11. ஆக 10ஓடு 11ஆகத்தான் இவர் இருக்கின்றார். ஆனால் வேடிக்கை என்னவென்றால் அந்த 10 பேர் செய்யும் சேஷ்டைகளை முடிவெடுக்கக்கூடிய தகுதி இந்த ஒருவருக்குத்தான் இருக்கின்றது. இதுதான் விதியின் விளையாட்டு என்பார்கள். என்னதான் அந்த 10 பேரும் போட்டு புழிந்து எடுத்தாலும் அதை தரம் பார்த்து பிரித்து இப்படித்தான் செய்ய வேண்டும், இப்படித்தான் போக வேண்டும் என்ற ஒரு அறிவை, ஒரு முடிவை, ஒரு தெளிவை அணுக வைக்கிறது இந்த சந்திரன். ஆக சந்திரன் தெளிவு பெற்றால் clarity gives peace of mind, peace of mind enhances clarity. ஆக இந்த 10 பேர் குழப்பத்தை ஒரு ஆள் தனியாக நின்று சமாளிக்கிறான் என்றால் அவன் சந்திரனை தவிர வேறு எந்த கிரகமும் இருக்க முடியாது. ஆகத்தான் சொன்னார்கள், மனம் என்பது மாற்றத்தை கொடுத்து கொண்டே இருக்குது. அதை குரங்கிற்கு ஒப்பிட்டார்கள். இது என்ன பாவம் பண்ணது, அதனுடன் ஒப்பிட்டார்கள். சற்றே சிந்தியுங்கள், எவ்வளவு எவ்வளவு இவரை போட்டு பிழிய வேண்டுமோ அவ்வளவு மனதை நோகடத்தி விட்டு இருக்கிறார்கள் இந்த மனோகாரகன் மனதை. இதுதான் சந்திரனின் தற்சமய வரலாறு. D11ஐ பொறுத்தவரை சந்திரன் வரலாறு பிறகு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.